நாங்கள் ஆதாரம் கொடுத்து நிவாரணங்களை கொடுத்து கையேந்துகின்ற சமூகம் மாறி தங்களுடைய தொழிலையும் தங்களுடைய வாழ்வாதாரத்தையும் பலப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நல்ல ஒரு சமூகத்தை நாங்கள் கட்டியெழுப்புவதற்கான அடித்தளம் தான் இந்த கல்வி சீர்திருத்தத்தின் நிமித்தம் போட போகின்றோம். இதை செய்வதற்கு ஒரு சில பிள்ளைகள் இருக்கலாம். பிள்ளைகளை சுட்டி காட்டி அதன் நிமித்தம் எங்களுடைய பிரதமரை பதவியில் இருந்து விலக வேண்டும் என்று சொன்னார்கள். இதெல்லாவற்றிற்கும் காரணம் இதன் கிடைக்கின்ற பிரதிபலன் பெரிதொரு மாற்றம். இவர்களால் செய்ய முடியாததை எங்களுடைய அரசாங்கம் வந்து எங்களுடைய சமூகத்திற்கும் எங்களுடைய மக்களுக்கும் செய்யும் போது இனி இவர்களுடைய எதிர்காலம் முற்று முழுதாக நிற்க போகின்ற என்ற ஒரே பயத்தின் நிமித்தம் தான் இன்று கலங்கி போய் பல பல வதந்திகளை மாத்திரம் சொல்லிக்கொண்டு அவற்றை நிற்பாட்டுவதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் எடுத்த எந்த முடிவிலும் ஒரு மாற்றம் செய்வதில்லை. நாங்கள் சொன்னோம், மலையக மக்களுக்கு 1700 ரூபாய் சம்பளத்தை பெற்றுக் கொடுப்போம். எந்த விதமான போராட்டங்களும் இன்றி அவர்களுக்கு சொன்ன அதே பொருத்தனையை அடுத்த மாதம் 10ஆம் தேதி ஆகும் போது அவர்கள் தங்களுடைய கைகளிலே வாங்கும் போது தெரியும் நாங்கள் சொன்னதை செய்தவர்கள் என்று.
අවසන් කරගමු ගරු මන්ත්‍රීතුමිය.
நிச்சயமாக இந்த ஆழ்கடல் நோக்கி செல்லும் இந்த சட்டவிரோத தொழில் நடவடிக்கைகளை செய்யும் எவராக இருந்தாலும் அதை தடுக்க வேண்டும். இந்த நடவடிக்கைகளில் கடந்த கால அரசுகள் சட்டவிரோத சில தொழில் நடவடிக்கைகளை, குறிப்பாக கரவலை சார்ந்த விடயங்களில் அவர்களுக்கு அனுமதி கொடுத்தது தவறு என நான் சுட்டிக்காட்டுகின்றேன். ஏனெனில் அப்படியான சட்டவிரோத தொழில் நடவடிக்கைகளுக்கு அனுமதி கொடுத்ததால் தான் இன்று மக்கள் அவதிப்படும் நிலைக்கு உள்ளாகின்றார்கள்.
ගරු මන්ත්‍රී.
இந்த சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு ஏற்கனவே கரவலை தொழிலுக்காக ஊக்கம் கொடுத்த அரசுகளுக்கு, அதன் அமைச்சர்களுக்கு அல்லது அதனோடு சேர்ந்த உத்தியோகத்தர்களுக்கு சரியான ஒரு நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்று இந்த அரசை கேட்டுக்கொள்கின்றேன். அதே நேரம் இந்த அரசு தற்போது கட்டுப்படுத்தும் நடவடிக்கையில் ஈடுபடுவதற்கு நன்றி.
முன்னைய காலத்தில் ஒரு பக்கச்சார்பான அபிவிருத்திகள் தான் இருந்தது. ஏனென்றால் கூடுதலாக வடமாகாணத்தை புறக்கணித்து இருந்தார்கள். சிறந்த தொழிற்சாலைகள் இல்லை. நாங்கள் 21ஆம் தேதி பரந்தன் இரசாயன தொழிற்சாலையை ஆரம்பிக்கின்றோம். இந்த நாளைய தினம் அதற்கான அடிக்கலை நாட்டுகின்றோம். ஏனென்றால் அங்கே வடமாகாணத்தில் எந்த வகையிலும் உண்மையான தொழிற்சாலைகள் உருவாக்கப்படவில்லை, வேலைவாய்ப்பு உருவாக்கவில்லை. அந்த வகையில் எமது அரசாங்கமானது வடபகுதியில் அதிகமான கரிசனை கொண்டிருக்கிறது. எமது நாட்டின் ஜனாதிபதி அவர்களும் அங்கே வரும்போது உணர்ந்து கொண்டார், அங்கே பல தொழிற்சாலைகள் உருவாக்க வேண்டும் என்று. இப்போது எமது அரசாங்கம் எல்லா மக்களையும் ஒரே கண்ணோட்டத்தில் பார்க்கின்றது. அதனால் தான் வடமாகாணத்தில் அதிகளவான செல்வாக்கு இந்த ஜனாதிபதிக்கு கிடைத்திருந்தது.
கிழக்கு மாகாணத்திலே மருத்துவ சேவை இன்று 2-3 நாட்களாக தொடர்ச்சியாக ஸ்தம்பித நிலைக்கு வந்திருக்கின்றது. இந்த வைத்தியத்தை இலவசமாக பெற்றுக் கொள்கின்ற மக்கள் இன்று பணங்களை செலவழித்து வேறு தனியார் வைத்திய நிலையங்களுக்கு சென்று சிகிச்சை பெற வேண்டிய துர்ப்பாக்கிய நிலை இருக்கின்றது. இன்று கிட்னி வருத்தம் ஏனைய நோய்களினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இவ்வாறான வைத்தியங்களை வெளியிலே சென்று செய்வதாக இருந்தால் பாரிய நிதி செலவுகள் தேவைப்படுகின்றன. எனவே எளிய மக்களுடைய பிரச்சனையை தீருங்கள்.
இந்த கிழக்கு மாகாணத்திலே இந்த அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையிலே ஒரு MS டைமுக்கு வருகிறா, வர வேண்டும், டைமுக்கு போக வேண்டும் என்று அவர்களுடைய ஃபிங்கர் பிரிண்ட் எடுக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு மூன்றாவது நாள் அநியாயமாக கிழக்கு மாகாணத்திலே முஸ்லிம் மக்கள் செறிந்து வாழ்கின்ற ஒரு மாகாணத்திலே பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது. இரண்டாவது நாள் கிழக்கு மாகாணம் திருகோணமலை எல்லாமே வைத்தியசாலைகளிலே முடங்கி போயிருக்கிறது. ஏழை மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அது தொடர்பாக உங்களுடைய கவனத்தை கொண்டு வருகிறேன்.